பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு டிசம்பரில் நடக்க இருக்கும் செவ்வாய் பயிற்சி குரு பகவான் தனுசு ராசியில் செவ்வாய் நுழைவதால் அதிர்ஷ்டம் அடைமழை போல் வெளுத்து வாங்க போகும் மூன்று ராசிகள் இவர்கள்தான் உங்களுக்கு முருகன் பிடிக்கும் ரொம்ப அப்படின்னா ஓம் முருகா என்று பதிவிடுங்கள் இதில் உங்கள் ராசியும் இருந்தால் மறக்காமல் கமெண்டில் சொல்லி முருகன் ஆராதனை சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள் விருச்சக ராசிக்கு செவ்வாயின் இரண்டாம் வீட்டில் நுழைய இருப்பதால் இவர்களுக்கு திருமண வரன் வேலையில் பதவி உயர்வு பல கனவுகள் நினைவாகுதல் திடீர் பணவரவு சினிமாவில் வாய்ப்புகள் என்று அதிர்ஷ்டம் வந்தடையும் மேஷத்திற்கு செவ்வாயின் ஒன்பதாம் வீட்டில் நுழைவதால் வேலையில் முன்னேற்றம் வணிக லாபம் குழந்தை வரண் தடைப்பட்ட சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் செவ்வாய் மீன ராசியின் பத்தாம் வீட்டில் நுழைவதால் சமூக மரியாதை கூடும் மாணவர்களுக்கு நல்ல கல்வி திறன் கை கூடும் ரியல் எஸ்டேட் மருத்துவ துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல வருமானம் பெருகும் இழந்த சொத்துக்கள் மீண்டும் வந்து சேரும் கடன் பரிச்சனைகள் முடிவுக்கு வரும் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் பிரச்சனைகள் ஜாதகம் பார்க்க வேண்டும் உங்கள் வாழ்வில் நடந்தது அடுத்து நடக்க இருப்பது வியாபார பிரச்சனை என்று அனைத்தையும் துல்லியமாக வெறும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கைரேகை முகம் பார்த்து கண்டு அறிந்து தீர்வு கூறுவார்கள் உலக புகழ் பெற்ற கேரள தாந்திர பவன் நம்பூதிரி அவர்கள் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொலைபேசி அல்லது வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டு பயன்பட்டுக் கொள்ளுங்கள் இவர்களிடம் வசியமையும் கிடைக்கும்